Hello world for ever. Baby corn அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ வந்து மக்காசோளத்தை அது வந்து முதிர்ச்சி அடையாமல் ஒரு சின்ன இதில் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ தண்டு பகுதியும் முதிர்ச்சி அடையாது, ஸோ மற்ற பகுதியும் வந்து முதிர்ச்சி அடையாமல் ஸ்டார்டிங் வரக்கூடிய ஒரு கருதை தான் வந்து பேபிகார்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பேபிகார்னில் வந்து நிறைய நார்ச்சத்து வந்து இருக்குது. அதுவும் வந்து இதில் வந்து செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதோடைய அந்த சோளம் ஃபுல்லாமே அந்த ஆல ஆக்கப்பட்டது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்சாலிபிள் ஃபைபர், கரையாத ஒரு நார்ச்சத்தாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரையாது. ஸோ இப்படிப்பட்ட ஃபைபர் வந்து நம்ம இந்த நார்ச்சத்து வந்து எதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த செரிமான மண்டலம் ஜீரணமாகறதுக்கு வந்து இந்த நார்ச்சத்து வந்து மிகவும் நல்லது. ஸோ இதில் வந்து புரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் பட் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் டயபெட்டிஸ் பேஷண்ட் இருக்கிறவங்கலாம் இதை வந்து சாப்பிட்றது மூலியமாக சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பேபிகார்ன் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேபிகார்ன் அப்படின்னு சொல்ல இந்த பேருக்கு ஏற்ற வாரியே குழந்தைகளும் வந்து இதை வந்து சாப்பிடலாம், இந்த குழந்தைங்களுக்கும் வந்து நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியதா இந்த பேபிகார்ன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர், ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கல்லீரலில் இந்த கொழுப்பு பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்றது மூலியமாக இந்த கல்லீரலில் உள்ள ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட லிமிட்ல வந்து நம்ம தினம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த பேபிகார்னில் வந்து இன்சாலிபிள் ஃபைபர், அதாவது கரையாத நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து இதை வந்து எடுத்துக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து பேபிகான்ங்கிறது அந்த முதிர்ந்த மக்காச்சோளம் கிடையாது. ஸோ அந்த இளமையில உள்ள மக்காச்சோளம் தான் வந்து இந்த பேபிகான் சொல்லுவாங்க. இதை வந்து சாலட் வடிவில் வந்து செஞ்சு சாப்பிட்றதோ இல்லை வந்து நம்ம தனியாகவே வந்து அதை வந்து பச்சையாக சாப்பிட்றதோ வந்து நல்லது, நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேபிகானை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.